இப்போதைக்கு 250க்கு அதிகமான அணு ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய நாடான சீனா 2018ல இருந்தே தன்னுடைய ராணுவ பலத்தை மிகப்பெரிய அளவில் விரிவாக்கம் பண்ணிக்கிட்டே போறாங்க. ஆசிய கண்டத்துல 10க்கும் மேற்பட்ட நாடுங்களோட தன்னுடைய நிலை எல்லையை பகிர்ந்துட்டு இருக்க நாடான சீனா தன்னோட எல்லையை பகிர்ந்துட்டு இருக்க நாடுகள்ல பார்டர்ஸை கடந்து அத்துமீறி ஆக்கிரமிக்க முயற்சி பண்ணி தொடர்ந்து தொல்லை கொடுத்துட்டு வராங்க. கடந்த 2017ல இந்தியாவை ஒட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய டோக்லாம் பகுதியில் சீன ராணுவம் அத்துமீறி ரோடு போட முயற்சி பண்ண உடனடியாக இந்தியாவுடைய ஆர்ம்டு போர்சஸ் அதை தடுத்து நிறுத்தினாங்க. அப்பவே எல்லை பகுதியில மிகப்பெரிய பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அடுத்தபடியா 2020ல லடாக்கோடைய கல்வான் பள்ளத்தாக்குல அத்துமீறி ஆக்கிரமிப்பு முயற்சியில் ஈடுபட்ட சீனாவுடைய பீப்பிள் லிபரேஷன் ஆர்மியோடைய முயற்சியை இந்திய ராணுவம் அதிரடியா அந்த முயற்சியை தடுத்து நிறுத்தினாங்க. போர் ஏற்பட்டா மத்தவங்களுக்கு மாஸ் டிஸ்ட்ரக்ஷனை ஏற்படுத்தணுன்றதுக்காகவே சீனா தன்னுடைய முப்படைங்களோடைய அங்கமா PLARF என்ற பேர்ல தனி ராக்கெட் போர்ஸை உருவாக்கி இருக்காங்க. சீனாவுக்கு அடுத்தபடியா ஆசியாவுல மிகப்பெரிய ராணுவ சக்தியா இருக்கக்கூடிய இந்தியாவும் தன்னுடைய முப்படைங்களை ஒருங்கிணைச்சு ராக்கெட் போர்ஸை உருவாக்க இருக்காங்க. ஒரு பவர்ஃபுல்லான முப்படைங்களை வச்சிருக்கக்கூடிய நாடு தன்னுடைய ராணுவத்துல எதுக்காக ராக்கெட் போர்ஸை உருவாக்குறாங்க? அந்த வகையில இந்தியா எதுக்காக ராக்கெட் போர்ஸை உருவாக்குறாங்க? எதிர்வர காலத்துல இந்தியா உருவாக்குற ராக்கெட் போர்ஸ் எந்த வகையில அமையுன்றத பத்தி முழுசா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடந்த மாசம் ஏப்ரல் 13ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு ஈரான் ராணுவம் 300க்கு அதிகமான பாலிஸ்டிக் மிசைல்ஸ் அனுப்பி இஸ்ரேல் நாட்டை தாக்குனாங்க. இப்படி ஒரே நேரத்துல மிகப்பெரிய அளவுல மிசைல்ஸ் அனுப்புனதுனால இஸ்ரேலோடைய வான் பாதுகாப்பு சாதனமான அயன்டோமே தடுமாறுச்சு. போர்க்காலத்துல எதிரி நாடுகளுடைய ஏர்பேஸ், நேவல் பேசஸ், அவங்களுடைய பலவிதமான ராணுவ தளங்கள், கமாண்ட் சென்டர்ஸையும் ஹியூஜ் அமௌண்ட்ல மிசைல் போர்சஸ் மூலமா தாக்கி அழிக்கிறதுக்காக தனித்துவமா வடிவமைக்கப்பட்டதுதான் ராக்கெட் போர்சஸ். ஒரு நாட்டோடைய முப்படையில தனித்தனியா பலவிதமான மிசைல்ஸை யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தனியா உருவாக்கப்பட்ட ராக்கெட் போர்ஸ் கமாண்ட் போர்க்காலத்துல ஆர்ம்டு போர்சஸ் களமிறங்கிறதுக்கு முன்னாடியே எதிரிங்களுடைய ஃபர்ஸ்ட் லைன்ல இருக்கக்கூடிய ராணுவ தளங்கள் எல்லாத்தையும் தாக்கி அழிப்பாங்க. இது மூலமா ஆர்ம்டு போர்சஸால ஈஸியா முன்னேறவும் முடியும், அதே மாதிரி போர்ல வெற்றி அடையவும் முடியும். நியூக்ளியர் அட்டாக் பண்ணி மாஸ் டிஸ்ட்ரக்ஷனை ஏற்படுத்தக்கூடிய பலவிதமான மிசைல்ஸுமே ராக்கெட் போர்சஸோடைய அங்கமா செயல்படுறதுனால முப்படைங்களோடைய நேரடி தாக்குதல் தேவைப்படுறதுக்கு முன்னாடியே எதிரிங்களுக்கு நம்மளால மிகப்பெரிய அழிவை கொடுக்க முடியும். 15,000 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் அணு ஆயுத தாக்குதல் நடத்தக்கூடிய DF-41 மாதிரியான ICBMs வச்சிருக்க சைனா பலவிதமான இன்டர்மீடியட் ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்ஸுமே வச்சிருக்காங்க. பீப்பிள் லிபரேஷன் ஆர்மி ராக்கெட் போர்ஸ்ன்ற பேர்ல தனக்கான ஒரு ராக்கெட் போர்ஸை உருவாக்கி வச்சிருக்க சைனா பலவிதமான ரேஞ்ச் கொண்ட பாலிஸ்டிக் மிசைல்ஸையும் க்ரூஸ் மிசைல்ஸையும் தன்னுடைய ராக்கெட் போர்ஸ்ல இணைச்சு வச்சிருக்காங்க. தன்னுடைய ராக்கெட் போர்ஸ் கீழே JL-2, JL-3 மாதிரியான சப்மரைன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல்ஸ் ஆபரேட் பண்ணிட்டு வர சைனா தன்னுடைய ராக்கெட் போர்ஸோடைய வலிமையை இன்னும் பலமாக்கிக்கிட்டே போகணும்னு நினைக்கிறாங்க. சைனாவோடைய ராக்கெட் போர்ஸ் பத்தி அமெரிக்காவுடைய பென்டகன் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, சைனாவோடைய ராக்கெட் போர்ஸ்ல 1200 ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்ஸும் 300க்கு அதிகமான மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்கும்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 250க்கு அதிகமான இன்டர்மீடியட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்ஸும், இது மட்டும் இல்லாம 300க்கு அதிகமான கிரவுண்ட் லான்ச் க்ரூஸ் மிசைல்ஸுமே தன்னுடைய ராக்கெட் ஃபோர்ஸ்ல சைனா வச்சிருக்கிறதா சொல்லப்படுது.
ஆ
ஆசியாவில் 200க்கு அதிகமான அணு ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய நாடான இந்தியா அக்னி 5 மாதிரியான சக்தி வாய்ந்த இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ஸுமே வச்சிருக்காங்க. இந்த மிசைல் மூலமா இந்தியாவால ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கான்னு 3 கண்டத்தையே கவர் பண்ண முடியும்.
இந்த
Indian army, Indian navy, Indian air ஃபோர்ஸ்னு இந்தியாவுடைய முப்படைகள்லுமே பலவிதமான நியூக்ளியர் மிசைல்ஸ் பயன்பாட்டில் இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அணு ஆயுத தாக்குதல் நடத்தக்கூடிய நியூக்ளியர் மிசைல்ஸ் எல்லாம் முப்படைங்களுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸ் கமாண்ட் கீழே தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவுடைய நியூக்ளியர் கமாண்ட் அத்தாரிட்டியோடைய அங்கமா இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் கமாண்ட் 2003 உருவாக்கப்பட்டுச்சு. எதிர்வர காலத்துல புதுசா உருவாகிற இந்தியாவுடைய ராக்கெட் ஃபோர்ஸ்ன்றது இந்தியாவுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸோடைய அங்கமா உருவாக்கப்படும். இந்தியாவுடைய ராக்கெட் ஃபோர்ஸ்ல பிரதானமா இருக்கக்கூடிய மிசைல்ஸ் பாத்தீங்கன்னா Agni prime ballistic missile, Nirbhay cruise missile, short range ballistic மிசைலான பிரளய். இது மட்டும் இல்லாம உலகத்தோடைய சக்தி வாய்ந்த சூப்பர் சானிக் ஏவுகணையான பிரம்மோஸ் முக்கியமான இடம் பிடிக்கும். இது மட்டும் இல்லாம இந்தியா புதுசா உருவாக்குற பாலிஸ்டிக் மிசைல்ஸ், க்ரூஸ் மிசைல்ஸ் இப்படி பல சக்தி வாய்ந்த ஏவுகணைகளும் நம்மளுடைய ராக்கெட் ஃபோர்ஸ்ல இணைக்கப்பட இருக்கு. மணிக்கு 7500 கிலோமீட்டர் வேகத்துல போகக்கூடிய பிரளய் மிசைல் பாத்தீங்கன்னா 500 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் எதிரிங்களோட இலக்கங்களை தாக்கி அழிக்கும். அடுத்தபடியே மெனூரபிள் ரீஎன்ட்ரி வெஹிக்கிளா செயல்பட்டு அணு ஆயுத தாக்குதல் நடத்தக்கூடிய அக்னி பிரைம் மிசைல் பாத்தீங்கன்னா 2000 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் எதிரிங்களுக்கு மாஸ் டிஸ்ட்ரக்ஷனை ஏற்படுத்தும். அடுத்தபடியே நியூக்ளியர் அட்டாக் பண்ணக்கூடிய கேப்பபிள் கொண்ட க்ரூஸ் மிசைலா இருக்கக்கூடிய நிர்பை பாத்தீங்கன்னா 1500 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் எதிரிங்களுக்கு மாஸ் டிஸ்ட்ரக்ஷனை ஏற்படுத்தும். இந்த வரிசையில முப்படைங்களுமே பயன்படுத்தக்கூடிய முக்கியமான மிசைலா இருக்கக்கூடிய பிரம்மோஸ் பாத்தீங்கன்னா 900 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் நியூக்ளியர் அட்டாக் பண்ணி எதிரிங்களுடைய ராணுவ நிலைகளை தாக்கி அழிக்கும். சப்மரைன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைலான K4 K15 நம்ம ராக்கெட் ஃபோர்ஸ் கமாண்ட் கீழே கொண்டு வரது மூலமா முப்படையில இருந்துமே எதிரிங்களுக்கு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்த முடியும். நம்மளுடைய ராக்கெட் ஃபோர்ஸ் கமாண்ட் கீழே கொண்டு வரப்படக்கூடிய பலவிதமான மிசைல்ஸோடைய மெயின்டெனன்ஸ், ப்ரொடக்ஷன் உட்பட எல்லாத்தையுமே நம்மளுடைய ராக்கெட் ஃபோர்ஸ் கமாண்டே பாத்துக்குவாங்க. போர் சூழ்நிலைன்றது உலகம் முழுக்க அங்கங்க ஏற்பட்டுக்கிட்டே வரதுனால இந்தியாவும் தன்னுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற விதமா இந்த ராக்கெட் ஃபோர்ஸ் கமாண்ட்ன்றது முக்கியமான ஒன்னா இருக்கு. வீடியோ பாக்குற நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.